அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டர்கள் இருக்கிற ஐடி படித்த பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பி கவிஷ்ணா, படிப்பு பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி சிடிஎஸ்ல கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் நாலு நாற்பத்தி நாலு பிஎம், கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து லதாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சைட் பூமி ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குது, மற்றதெல்லாம் நேர்லன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல தொழில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வாரம் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எம்எஸ் தீபிகா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு பதினெட்டு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சோமசுந்தரம், அம்மா பேர் வந்து வசந்தி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்து விவரம் வந்து பூமி ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குது, ஒரு சைட் பூமி முப்பத்தி நாலு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடெலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஐடி வேலை இருக்கணும், ஐந்து ஏக்கராக்கு மேலே இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் வாத்தி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரம், நேரம் ஆறு ஏழு ஏஎம், கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சிவானந்தம், அம்மா பேர் வந்து ந நளினி ராணி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் மணியங்கூட்டத்தை சார்ந்துவீங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு ஒரு ரெண்டு கோடின்னு சொல்லு சொல்லிக்கிறாங்க. மந்த்லி இன்கமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சாஃப்ட்வேராக இருக்கணும், கோயம்புத்தூரில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஆர் கோமதி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ஒன்று அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ரங்கசாமி, அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து அஞ்சு ஏக்கரை பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், நல்ல குடும்பமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நேரம் பதினொன்று ஏழு பிஎம். கிழமை வியாழன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து பொன்வடிவு. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கூரை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து அஞ்சு ஏக்கரை தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்கலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சம தகுதியாக இருக்கணும், சாஃப்ட்வேர்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே ரஞ்சனி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நேரம் பதினொன்று முப்பத்தி ஒன்பது பிஎம். கிழமை திங்கள். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து குமாரசாமி, அம்மா பேர் வந்து மோகேஸ்வரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பைரங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து விஜயமங்கலம். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி ஒரு பத்து ஏக்கரை தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டம் இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல தொழில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பி நவீனா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நேரம் ரெண்டு நாற்பத்தி மூணு பிஎம். கிழமை வெள்ளி. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பாலசுப்ரமணியம், அம்மா பேர் வந்து வசந்தி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் பனங்காடன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கவந்தப்பாடி. சொத்து விவரம் வந்து பூமி ஒரு பதினஞ்சு ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், ஐடி வேலை இருக்கணும், நல்ல தொழில் செய்யணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் வி சௌமியா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். பிறந்த தேதி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நேரம் நாலு முப்பது ஏஎம். கிழமை வியாழன். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வே வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து விசாலாட்சி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் பிள்ளன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வெள்ளக்கோவில். சொத்து விவரம் வந்து பூமி ஒரு பதினேழு பதினாறு ஏக்கரை இருக்குது, சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி ஒரு பத்து ஏக்கரை இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல வேலையில் இருக்கணும், ஐடியில் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஏ வர்ஷினி, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சிடிஎஸ்ல கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் எட்டு ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ரவிச்சந்திரன், அம்மா பேர் வந்து பானுமதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் மணியங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து பூமி ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குது, சொத்து மதிப்பு ஒரு நாலு கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், பூமி ஒரு ஆறு ஏக்கரா இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பெயர் ஹரிசிந்து, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சிடிஎஸில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரம். நேரம் ஒம்பது இருபத்தி எட்டு ஏஎம். கிழமை புதன். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தேவராஜ், அம்மா பேர் வந்து அன்னக்குடி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து தோட்டம் ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது. சைட் பூமியில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், மாத வருமானம் ஒரு ஐம்பதாயிரம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பூமி ஒரு ஏழு ஏக்கரா இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்தின மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony யை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.